விருத்தாச்சலம் அருகே உள்ள காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளர் தாக்கியதில் 108 ஆம்புலன்ஸ் மருத்துவ உதவியாளர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த வேட்டக்குடி கிராமத்தைச் சேர்ந்த கொளஞ்சி என்பவரின் மகன் கமல்ராஜ் என்பவருக்கும் அதே ஊரைச் சேர்ந்த சிவசங்கரன் மனைவி வசந்தி என்பவருக்கும் இடப்பிரச்சினை இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து புகாரின் பேரில் இரு தரப்பினரும் கருவேப்பிலங்குறிச்சி காவல் நிலையம் வரவழைக்கப்பட்டு காவல் உதவி ஆய்வாளர் சிவராமன் என்பவர் விசாரணை மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. அப்போது இடப்பிரச்சினை சம்பந்தமாக இரு தரப்பினரும் நீதிமன்றம் சென்று தீர்வு செய்து கொள்ளுங்கள் என்று காவல் உதவி உதவியாளர் கூறியதாகவும், அதன் பேரில் இரு தரப்பினரும் காவல் நிலையம் விட்டு வெளியே செல்லும் போது வசந்தி என்பவரை மட்டும் அழைத்து பிரச்சினைக்குரிய இடத்தில் உள்ள மரத்தை வெட்டி கொள்ளுங்கள் என்று காவல் உதவியாளர் கூறியதாக சொல்லப்படுகிறது. அப்போது கமல்ராஜ் தரப்பிற்காக காவல் நிலையத்திற்கு வந்த 108 ஆம்புலன்ஸ் ஊழியர் கிருஷ்ணமூர்த்தி என்பவர் பிரச்சினைக்குரிய இடத்தில் உள்ள மரத்தை எதற்காக வெட்ட சொல்கிறீர்கள் என்று கேட்டதாகவும், இதனால் ஆத்திரமடைந்த காவல் உதவி ஆய்வாளர் சிவராமன் கிருஷ்ணமூர்த்தியை கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் தலைவலி மற்றும் மயக்கம் ஏற்பட்டதால் பாதிக்கப்பட்ட கிருஷ்ணமூர்த்தி விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் காவல் உதவி ஆய்வாளரால் தாக்கப்பட்ட கிருஷ்ணமூர்த்தி கடந்த 11 வருடங்களாக 108 ஆம்புலன்ஸில் மருத்துவ உதவியாளராக பணிபுரிந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து புகார் கொடுக்க வரும் பொதுமக்களிடம் தகாத வார்த்தைகளால் பேசுவதும் அவர்களை அடிப்பதும் ஏதாவது கேட்டால் பொய் வழக்கு போடுவதுதான் காவல் உதவி ஆய்வாளர் சிவராமன் வேலையாக உள்ளது என்று சமூக ஆர்வலர்கள் பலரும் கூறுகின்றனர். மேலும் காவல் உதவி ஆய்வாளர் சிவராமன் கடந்த சில தினங்களுக்கு முன் பண்ருட்டி சரகத்திற்கு உட்பட்ட காவல் நிலையத்திற்கு பணி மாறுதல் செய்தும் பணியிட மாறுதலில் செல்லாமல் இருப்பது குறிப்பிடத்தக்கது. 108 ஆம்புலன்ஸ் மருத்துவ உதவியாளரை காவல் உதவி ஆய்வாளர் தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
குடி கிராமங்க. என் பேர் கிருஷ்ணமூர்த்தி. இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் ஒரு இட பிரச்சனை ஒன்று. எங்கள் மாமனார் வீட்டு பக்கத்தில் வசந்தி என்பவர் வீட்டுக்கு ஒரு இட பிரச்சனை. அந்த இட பிரச்சனை சம்மந்தம் வசந்திங்கிறவங்க எங்கள் மச்சான் பேர்லேயும் எங்கள் மாமியார் பேர்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை விசாரணை சம்மந்தமாக போயிருந்தோம். போயிருக்கக்குள்ள ஒரு வாரத்துக்கு முன்னாடி விசாரணைக்கு போயிருந்தோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி விசாரணைக்கு போகக்குள்ள இன்றைக்கி விசாரணை வர சொன்னாங்க. எங்கள் வீட்டில் என் மாமனார் இறந்துட்டார். அவங்க வீட்டில் யாரும் பார்க்குறது, நான் தான் குடும்பத்தை பார்த்துட்ருக்கேன். இதில் என்னென்னா, இப்போ விசாரணை கூப்பிட்டு விசாரிச்சதில் ரெண்டு பேரும் எங்களை தரப்போட சர்டிஃபிகேட்டை சமர்ப்பித்தோம். இடத்தோட சர்டிஃபிகேட் சமர்ப்பிக்கல. எஸ்ஐ சார் என்ன பண்ணாங்கன்னா, அந்த பொண்ணோட டாக்குமெண்ட்டு பார்த்துட்டு அந்த டாக்குமெண்ட்டு ஃபுல்லாக இந்த பொண்ணு தான் சொந்தமானது, நீங்கள் அதில் வந்து சம்மந்தம் பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னாங்க. சார், நாங்களும் தான் அந்த டாக்குமெண்ட் வாங்கியிருக்கோம் விஏஓட்ட அப்படின்னு சொன்னதுக்கு, இந்த டாக்குமெண்ட் செல்லாது அப்படின்னு சொன்னாங்க. இந்த டாக்குமெண்ட் செல்லாது, நாங்கள் இதான் சார் எங்களுக்கு கொடுத்தாங்க, நாங்கள் இதை தான் கேட்டு வாங்கினோம், வேறு மாதிரி இதை ஒன்று இதெல்லாம் இல்லை, இதுவே போதும்னு அவங்களே சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எதுவும் அதை பற்றி சரி சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வேறு வாங்கி கொடுக்குறோம்னா. இல்லைப்பா, இதுக்கு மேலே பிரச்சனை வேறு மாதிரி போகுது, நீ கோர்ட்டில் பார்த்துங்கன்னு சொன்னார். சரிங்க ஐயா, நாங்கள் கோர்ட்டில் பார்த்துக்குறோங்க ஐயா அப்படின்னு சொல்லி சொன்னோம். கோர்ட்டில் பார்த்தோன்னா திரும்ப எதிர்ப்பு கூப்பிட்டு அங்கே ஒரு மரம், பூவரசு மரம் இருக்குது, அந்த பூவரசு மரம் போய் வெட்டுமான்னு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன்னா, என்னங்க நீங்கள் பூவரசு மரம் வெட்ட சொல்கிறீங்க, கோர்ட்டில் போய் பார்த்துக்க சொன்னதுக்கப்புறம் நீங்கள் பூவரசு மரம் வெட்ட சொன்னால் என்னங்க நியாயம் அது? ஒன்று கோர்ட்டில் நாங்கள் பார்த்துக்குறோம், அதை விட்டு பூவரசு மரம் வெட்ட சொல்கிறீங்கன்னு கேட்டதுக்கு, நீ என்னடா தேவையில்லாம பேசுகிற குறுக்க வந்து அப்படின்னு எனக்கு ஏஞ்சி நடக்குன்னு அடிச்சிட்டாரு. அடிச்சுட்டு தலையில் அடித்தார், செவுலில் அடித்தார். அதை சட்டை பிடிச்சி இழுக்கக்குள்ளே நான் செயின் போட்டிருந்தேன், செயின் பிச்சுக்கிச்சு, செயின் கட்டாகி பிச்சு தொங்கிச்சு. அடுத்து வெளில போடா, வெளில போட நான் என்னாரு. வெளில போனேன். வெளில வந்த உடனே திரும்ப என்னாரு, ஐயா நான் என்னங்க தப்பு பண்ணேன், என்னை ஏங்க அடிக்கிறீங்க, என்னை ஏங்க அடிக்கிறீங்க, நான் ஏதாவது தப்பு பண்ணு அடிக்கலாம், நான் எந்த தப்பு பண்ண என்னங்க உங்களை கேட்டேன் அப்படின்னு கேட்டதுக்கு, என்னடா என்னைய எதிர்த்து பேசுகிற, அடித்து கேஸ் போட்டு உன்னை உள்ளே வச்சிருவேன்டா, உன்னையும் மச்சானை உள்ளே வச்சிருவேன்டான்னாரு. அடுத்தது எங்கள் மாமியார் பக்கத்தில் நின்னாங்க. அவங்கள உடனே உமன்ஸ் போலீஸை விட்டு அவளை இழுத்து ரிமாண்ட் பண்ண போல. ஏதாவது இப்போ எங்கள் மாமியார் என்ன சொன்னாங்க, ஐயா விட்டுருங்க ஐயா, எதுக்கு இப்போ பிரச்சனை பண்ணல, கோர்ட்லேயே பார்த்துக்கலாம்னு சொன்னதுக்குள்ள நீ எப்படி ஓவராக பேசுகிற, உன்னையும் சேர்த்து கேஸ் உள்ளே வச்சிருவேன்டி அப்படின்னு தகாத வார்த்தை பேசினாங்க எங்கள் மாமியாரை. SI sir Sivaraman sir,
ம். சார் சொல்லுங்கள்.
அவர் எஸ்ஐ சிவராமன் சார் தான் அடிச்சது என்னை வந்து.
ம்.
நான் இதில் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் நான் ஏதாவது கேட்கலாம். நான் எந்த தப்பும் பண்ணாமல் இருக்கக்குள்ள என்னை வந்து அடித்து என்னை மன உளைச்சல் ஆளாக்கி எனக்கு அடிபட்டு நான் இப்போ ஆஸ்பத்திரி அட்மிஷன் ஆகிருக்கேன். இப்போ தலை வலிக்குது, திரும்ப வந்து மயக்கம் வருது எனக்கு.
ம்.
டாக்டர் சொல்லிருக்கேன், டாக்டர் மெடிசன் எழுதி கொடுத்துருக்காங்க. இதுதாங்க நடந்தது. 108 ஆம்புலன்ஸ் வந்து மருத்துவ உதவியாளராக இருக்கேன். விருதாச்சலம் ஆம்புலன்ஸில், விருதாச்சலம் ஜிஹெச் ஆம்புலன்ஸில்.